ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 8ஆம் பாசுரம். பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த திவ்ய பிரபந்தத்தை தம்முடைய திருவுள்ளத்திலே வைத்து கொண்டிருக்கும் பெருமையை உடைய எம்பெருமானார் எங்களுக்கு நாதன் என்கிறார். வருத்தும் புறையிருள் மாற்றையம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டியொன்ற திருத்தன்று எரித்த திருவிளக்கை தரும் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுஜன் எம் இறையவனே. மனத்தில் எப்போதும் பொய்கை ஆழ்வாரை வைத்திருக்கும் ராமானுஜனே என் ஞான ஒளிவிளக்கு. சேத்தனரை வருந்த பண்ணும், கண்ணுக்கு புலப்படும் வெளி விஷயங்களில் ஈடுபடுத்தும் அறியாமை என்னும் இருளை போக்கும்படியாக எங்கள் பிரபன்ன குலத்துக்கு விரும்பத்தக்கவராய் இருப்பவர் பரம உதாரரான பொய்கை ஆழ்வார். அவர் வேதாந்தத்தினுடைய அர்த்தத்தையும் அழகிய தமிழ் வார்த்தைகளையும் கூட்டி நன்றாக சேரும்படி செய்து அன்று திருவடை கழியிலே ஆயன் எம்பெருமான் வந்து நெருக்கின போது வையம் தகழியா என்று தொடங்கி அருளிய முதல் திருவந்தாதி என்கிற திருவிளக்கை தம் திருவுள்ளத்திலே வைத்து கொண்டிருக்கும் அதிகமான பெருமையை கொண்ட எம்பெருமானார் எங்களுக்கு நாதர்.